உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஒரு விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா அந்த திட்டம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது எப்படி பாக்குறது, என்ன யூஸ்ஃபுல், இந்த திட்டத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படின்னா subscribe பண்ணீங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இது போல நம்ம விவசாயம் சம்பந்தமான கண்டென்ட் ரெகுலரா போடும்போது உங்களால உடனுக்குடனே பார்த்துக்க முடியும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நீங்க என்ன ப்ரௌசர் வச்சீங்கன்னா அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் போய் டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் லிங்கே உங்களுக்கு வரும், tnagrisnet.tn.gov.in department of agriculture அப்படின்ற இந்த ஒரு பேஜ். இந்த ஒரு பேஜை நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதுல போயிட்டு இந்த மெனுல பாருங்க, இங்க வந்து விவசாய பகுதி அப்படின்னு இருக்கும். இதுல போயிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உழவர் தொடர்பு அலுவலர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது போல ஒரு இன்டர்ஃபேஸ் வரும், உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து வேளாண்மை துறையும் நீங்க பாத்துக்கலாம், தோட்டக்கலை துறையும் பாத்துக்கலாம். உங்களுக்கு என்ன துறை வேணுமோ நீங்க அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போதைக்கு வேளாண்மை துறையும் உங்களுக்கு காட்டுறேன், தோட்டக்கலை துறையும் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து வேளாண்மை துறை பார்க்கலாம். வேளாண்மை துறையில என்ன மாவட்டம் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து வட்டம், எனக்கு வந்து என்ன வட்டம் அப்படின்னா முகையூர் வட்டம். ஸோ உங்களுக்கு என்ன வட்டமோ அதை பார்த்து தேர்வு பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய கிராமம் எதுன்னு கேட்பாங்க. எனக்கு எங்களுடைய கிராமத்தை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். தேடுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்ச நேரத்தை சர்ச் பண்ணி உதவி வேளாண் அதிகாரி யாரு, அவருடைய நம்பர் நமக்கு இங்கே கிடைச்சிரும். இதுக்கப்புறம் நம்ம கால் பண்ணி பேசிக்கலாம். தொடர்பு மையம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்க ஊரே தான், சென்னகுடமே தான். அடுத்த வருகை எப்போ வருவாரு அப்படின்னா 16ஆம் தேதி, இந்த மாசம் 16ஆம் தேதி வருவாரு அப்படின்னு போட்டிருக்கு. உங்களுக்கு நீங்க உங்க ஊர்ல தேறீங்க அப்படின்னா என்ன தேதி வருவாங்க, அவங்க நம்பர் என்ன, அவங்க பேர் என்ன, எல்லா விஷயமும் நீங்க பாத்துக்கலாம். ஸோ கீழே வந்து முன்னோடி விவசாயிகள் யார் யாரெல்லாம் அவங்க ஊர்ல முன்னோடி விவசாயிகள் இருக்காங்க அப்படின்ற அவங்களுடைய பேர் உங்க கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒருவேளை அவங்க தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அவங்க கிட்ட நேரடியா போய் கூட என்ன டவுட்ஸ் கேட்டுக்கலாம், விவசாயம் சம்பந்தமா இருக்கு அப்படின்னா. ஸோ உதவி வேளாண்மை அதிகாரி கிட்ட உங்களுக்கு விவசாயம் சம்பந்தமா என்ன கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தோட்டக்கலை துறை இந்த பேஜ்ல கொடுத்துருக்காங்க. வேளாண்மை வேணா வேளாண்மை பாத்தீங்கன்னா, தோட்டக்கலை வேணா அதே தான் தோட்டக்கலை கிளிக் பண்ணிக்கோங்க. மாவட்டம் என்னவோ செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து விழுப்புரம் செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து நீங்க என்ன வட்டாரமோ அந்த வட்டாரம் செலக்ட் பண்ணிக்கங்க. நான் முகையூர் வட்டாரம். ஸோ உங்களுக்கான வில்லேஜை செலக்ட் பண்ணி தேடுங்க அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கான நம்பர் வந்துடும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து அவங்க எப்போ அடுத்தது வருவாங்க அப்படின்றது இங்கே போட்டிருப்பாங்க. 10/3/2025 மண்டே எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். தோட்டக்கலையில் முன்னோடி விவசாயிகள் யாரும் எங்கள் ஊரில் இல்லை. ஸோ அதனால் அவங்கள பற்றி எந்த டீட்டெயில்ஸும் தெரியல, ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட் போயிட்டு டிஎன் அக்ரிஸ்நெட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன ப்ரௌசர் வச்சுனா சர்ச் பண்ணிக்கிங்க. நீங்கள் மொபைல் ஃபோன்லேயே சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ மொபைல் ஃபோன்லேயே இது நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்க, டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்ற வெப்சைட். இதில் போயிட்டு விவசாய பகுதியில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு வேளாண்மை துறை வேணா வேளாண்மை துறை, தோட்டக்கலை துறை வேணா தோட்டக்கலை துறை செலக்ட் பண்ணிட்டு உங்க மாவட்டம், வட்டாரம், பஞ்சாயத்து கொடுத்து தேடுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைச்சிரும். ஸோ இந்த வீடியோ மூலியமா அதனால ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் கற்றுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. உங்க விவசாய சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கு அப்படின்றது தெரியப்படுத்துங்க. இதே போல விவசாயம் சம்பந்தமான கண்டென்ட் ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம சேனல் subscribe பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி வச்சுங்க. வேற என்ன சம்பந்தமா டவுட்ஸ் அண்ட் கொரிஸ் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அடுத்த ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.